உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருமே இப்பொழுது புரட்டாசி மாதத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த புரட்டாசி மாதம் சூரியன் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தை கன்னியா மாதம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. இந்த புரட்டாசி மாதத்தை எடுத்துக்கொண்டால் ஆன்மீக ஆர்வலர்கள் முழுவதுமே கோலாகலம் என்றுதான் நாம் அழைக்க வேண்டும். குறிப்பாக ஸ்ரீனிவாசா கோவிந்தா என்ற பாடல் ஒலிக்காத வீடுகளே இல்லை என்று சொல்லலாம். புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் மிகவும் கோலாகலமாக விழாக்காலம் கொண்டிருப்பதை நாம் எளிதாக பார்க்க முடியும். பெருமாளை வழிபடக்கூடிய பக்தர்கள் அந்த நாட்களில் விரதமிருந்து இவர்களது பிரார்த்தனைகளை முன்வைக்கிறார்கள். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையைத்தான் மாலையபட்ச அமாவாசை என்று பிரத்யேகமாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை, மேலும் அக்டோபர் மாதம் பன்னெண்டாம் தேதி விஜயதசமியும் கொண்டாடப்படுகிறது. இந்த கிரக நிலைகளை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் செய்ய போகிறது என்ற பலனை மேலோட்டமாக பலன்களாக மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளாமல் சுவாரஸ்யமாகவும் பலன்களை இப்பொழுது நாம் மிகவும் விளக்கமாக காண இருக்கிறோம். சிம்ம ராசிக்கு உண்டான கிரகநிலைகளை எடுத்துக்கொள்வோம். ஏழாம் வீட்டில் சனி ஆட்சியாக இருக்கிறது. இதன் பெயர் சசயோகம். பஞ்ச மகா புருஷ யோகங்களில் இடம்பெறக்கூடிய ஒரு யோகம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இதையும் தவிர அகண்ட சாம்ராஜ்ய யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. அதாவது இரண்டாம் வீட்டில் புதன் ஆட்சி, குரு இங்கு பஞ்சமாதிபதியாக வந்து இரண்டாம் வீட்டை பார்ப்பது இங்கு அகண்ட சாம்ராஜ்ய யோகம். மாத்ரு மூலதன யோகம் என்ற ஒரு யோகம் இருக்கிறது. அதாவது இரண்டாம் வீட்டின் அதிபதியை இரண்டாம் வீட்டை நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்து நான்காம் பார்வையாக புதனை பார்ப்பது இங்கு மாத்ரு மூலதன யோகம். இதனால் தாய் வகையறாக்களில் இவர்களுக்கு வரக்கூடிய சம்பத்துக்களாக இருந்தாலும் அல்லது அசையும் அசையாத சொத்துக்களாக இருந்தாலும் இவர்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மேலும் இவர்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த சொத்துக்களுக்கும் நல்ல மதிப்பு என்பது இந்த மாதம் இவர்கள் எதிர்பார்க்கலாம். இதையும் தவிர அமலா யோகம் என்ற ஒரு யோகம் இவர்களுக்கு இருக்கிறது. அது என்ன சார் அமலா யோகம்? எனக்கு அக்னி நட்சத்திரம் படத்தில் நடித்த அமலாவைத்தான் தெரியும் என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. லக்னம் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சுபக்கிரகம் அமர்ந்திருந்தால் இதன் பெயர் அமலா யோகம். இவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே ஒரு கோலாகலமாக இருக்கிறது. ராசியாதிபதி சூரியன் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் புதனுடன் கூட்டணி என்பது இவர்களுக்கு ஒரு முதல் தரமான ராஜயோகம். இதனால் இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஒரு சபையில் இவர்களுக்கு இவர்களது குரல் என்பது எடுபடும். சிம்மராசிக்காரர்கள் ராசியாதிபதி சூரியன் என்பதால் எப்பொழுதும் மிகவும் பரபரப்பாகவும் துடிப்பாகவும் செயல்படுவார்கள். இந்த காலகட்டங்களில் சூரியன் புதன் கூட்டணி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதனால் இவர்கள் என்ன விஷயத்தை எங்கு சொன்னாலும் அந்த விஷயம் இவர்களுக்கு எடுபடும். முதல் தரமான ராஜயோகத்தை இவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம். இதனால் இவர்களது பொருளாதார நிலை நல்ல மேன்மை பெறக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்பது இவர்களுக்கு நடக்கும். வெற்றி ஸ்தானாதிபதி சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி என்பது இவர்கள் எங்கு சென்றாலும் ஒரு வெற்றி என்பதை எளிதாக பறிக்க முடியும். மேலும் முத்திரை பதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இவர்கள் தனித்துவமாக தங்களது ஆற்றலை வெளிப்படுத்துவார்கள். அதன் மூலம் பலரை தங்கள் பக்கம் ஈர்ப்பார்கள். பத்தாம் அதிபதி சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் ஆட்சியாகி ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியம், பத்தாம் வீடு என்பது ஜீவனம், தொழில், மூன்றாம் வீடு என்பது வெற்றி. அதனால் இவர்களது தொழில், ஜீவனம், வெற்றி. மேலும் நான்காம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பதினொன்னாம் வீட்டில் லாபஸ்தானத்தில். சிம்மராசிக்காரர்களை நாம் சும்மாவே கையில் பிடிக்க முடியாது. இப்பொழுது லாபத்தில் அடங்கக்கூடிய இந்த செவ்வாய் என்பது இவர்களுக்கு நிகரற்ற லாபத்தை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த காலகட்டங்களை நாம் இவர்களை கண்டிப்பாக கையில் பிடிக்க முடியாது. முழுவதுமாக இந்த மாதம் இவர்களுக்கு இடம், பூமி போன்ற விஷயங்கள், அதாவது நான் பல நாட்களுக்கு முன் வாங்கி வைத்திருந்த பூமியில் இடம், வீடு கட்ட முடியவில்லை என்று தவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, நான் கட்ட ஆரம்பித்த வீடு பாதியில் நின்று விட்டது, அதற்குன்னு நான் ஒரு பர்மிஷனுக்கு போனால், ஒரு அப்ரூவலுக்கு போனால் எனக்கு பெர்மிஷன் கிடைக்கவில்லை என்ற ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நான் ஒரு வீடு கட்டிவிட்டேன், அதுக்கு வாடகைக்கு எனக்கு ஆள் வரவில்லை, இதனால் நான் வட்டி கட்டி கொண்டிருக்கிறேன் என்று தவித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு வாடகைக்கு நல்ல ஆட்கள் வருவதுமாக இருந்தாலும் சரி, பழைய வீட்டை ஒரு கம்மியான விலைக்கு விற்று ஒரு நல்ல புதிய வீட்டை நான் வாங்குகிறேன், ஒரு புதிய இடத்தை வாங்குகிறேன், அதன் மூலம் நான் லாபம் பெறுகிறேன் என்ற அமைப்பு இந்த மாதம் முழுவதுமாக இருக்கிறது. உபஜயஸ்தானங்கள், அதாவது மூணு ஆறு பதினொன்றாம் வீடுகளில் அசுப கிரகங்கள் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். இங்கு பாக்யாதிபதி சுகஸ்தானாதிபதி செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் அமர்வது என்பது மேலும் மேலும் வெற்றி, அதாவது கண்ணா லட்டு திங்க ஆசையா என்று சொல்வோமே அதை போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி என்ற கிரகம் கணவன் மனைவி உறவுகளில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், விரிசல்கள் ஏற்படுத்தும். இது என்ன சார், வாழ்க்கை முழுவதுமே இதுதானே நடக்குது, இப்போத்தான் நீங்கள் இது நடப்பது போல் சொல்கிறீர்களே என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இருந்தாலும் இப்பொழுது சனி வக்கரம் என்பது கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் சுமூகமான ஒரு நன்னடத்தையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. எனவே உங்களது கருத்து வேறுபாடுகளை மறந்து கொஞ்சம் நீங்கள் யதார்த்தமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் நான் சொல்லிவிடுகிறேன். ஏனென்றால் நாம் பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் கொடுக்கக்கூடாது. எங்கே இவர்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்றால் எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். இந்த ராகுவை சூரியன் பார்க்க இருக்கிறார், சூரியனை ராகு பார்க்கிறார். சூரியன் என்பது அரசாங்கத்தை குறிகாட்டக்கூடிய இடம். எனவே அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் நாம் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். அது ஒரு சாதாரண கரண்ட் பில்லு கட்டுற விஷயமாக இருக்கலாம், அல்லது ப்ராப்பர்ட்டி டேக்ஸாக இருக்கலாம், அல்லது கார்பரேஷன் டேக்ஸாக இருக்கலாம். நீங்கள் மிகவும் கவனமாக உங்களை இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்து கொள்ளுங்கள். தந்தையின் உடல் நிலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இதில் பயப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் நாம் கொஞ்சம் மிகவும் உஷாராக நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். தனம், லாபம், வெற்றி, பாக்கியம், தொழில், ஜீவனம் போன்ற அனைத்து விஷயங்களுமே சிம்ம ராசிக்கு நாம் சொல்வது போல் இந்த மாதம் முழுவதுமே வெற்றி மேல் வெற்றியாகத்தான் இருக்கிறது. அஷ்டம ராகு என்ற ஒரே ஒரு நிலைப்பாடு இருப்பதனால் தெரியாத நபர்களுக்கு ஒரு பொருளை கொடுப்பது, புதிதாக அறிமுகமாகக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு கிரெடிட் என்று சொல்லக்கூடிய கடன் கொடுப்பது போன்ற விஷயங்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இதற்கு முடிந்தால் நீங்கள் செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வதும், ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி என்ற ஒரு கிரகத்துக்கு நீங்கள் உங்களது வயிறு மற்றும் அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடங்களில் உணவு பழக்க வழக்கங்களில் மிகவும் தொந்தரவு ஏற்படாத அளவுக்கு உங்களை புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்வது இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு நிகரற்ற வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. புரட்டாசி மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.